நாயனார் மன்னனுடைய பட்டத்து யானையை வெட்டி வீழ்த்திடுறார். வந்து பார்த்தவருக்கு வந்து ஒரு மழுவோடு நிற்கிறாரு. சொன்னதை எப்படி சொன்னாங்கன்னா, எதிரி நாட்டுக்காரரு உங்களுடைய பட்டத்து யானையை வெட்டிட்டாங்கன்னு சொல்லித்தான் அவர்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தா திருவேடத்தோட ஒருத்தர் கையில் மழு வச்சிருக்கிறார். அந்த இறந்து கிடக்கக்கூடிய யானைக்கு பக்கத்தில் நின்றுருக்கிறார். நின்ன உடனே அவர் மனசில் நினச்சாருங்களாமா, யார்கிட்டையும் கேட்கவே இல்லை, இன்னும் வந்து விசாரணைக்கே போகலை. பார்க்கிறாரு, அவர் மழுவோட நிற்கிறாரு, ஆனால் திருநீர் வச்சிருக்கிறாரு, உருத்தராட்சம் போட்டிருக்கிறாரு. அப்போ தான் அவர் சொல்கிறாருங்க, அதாவது கொலையணி காதினானுக்கு அன்பராம் குணத்தின் மிக்கார் பிழைபணி நன்றி கொள்ளார் அப்படின்னு அப்பவே முடிவு பண்ணிட்டாரு. இவர் தான் கொன்றிருப்பார்னு தெரியும், ஆனால் தப்பு வந்து அவர் மேலே இருக்காது, யானை மேலேயும் நம்ம சைடு தான் தவறு இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்போவே முடிவு பண்ணிட்டாரு. அப்புறம் சரிதம் எல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும் இல்லைங்களா? அப்படி சரிதமெல்லாம் தெரிந்ததுக்கு பிறகு அவர் போய் எறிபத்த நாயனார் சொல்கிறாரு. அதற்கு பிறகு இந்த யானை செய்த அபராதத்துக்கு இது போதாது, அதனுடைய உரிமையாளனாக இருக்கக்கூடிய என்னையும் கொல்ல வேண்டும் என்று சொல்லி, அது நீங்கள் கையில் வச்சிருக்கக்கூடிய மனு வந்து அடியார்களை காப்பதற்காக, அந்த மழுவில் கொல்லக்கூடிய அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை, என்னுடைய கொலைவாளால் நீங்கள் என்னை கொல்லுங்கன்னு தன்னுடைய வாளை எடுத்து கொடுக்குறாரு. அப்போ இவர் என்ன நினைக்கிறாரு, இப்படிப்பட்ட அரசனுக்கு நாம் தீங்கு நினைச்சோமே என்று சொல்லி அந்த வாளை வாங்குறவர் தன்னுடைய கழுத்தில் போட்டுறாரு. அப்புறம் ரெண்டு பேரும் அன்பு பரிமாறிக்கொள்கிறாங்க, அதெல்லாம் நடக்குது. அப்புறம் தான் சாமியே சொல்கிறாருங்க, என்ன அளவிலா பரிவால் வந்த இடுக்கனை அகற்ற வேண்டி அப்படின்னா அளவில்லாத அன்பு இருந்தாலும் துன்பம் வருமா? சேக்கிழார் பெருமான் சொல்கிறாரு, அப்படி அளவில்லாத அன்பினால் வந்த துன்பம் இதை வந்து தீர்ப்பதற்காக அந்த யானையை மலரை சிந்தும்படி நாம் செய்தோம் என்று சொல்லி பெருமானே அசரீரியை சொல்கிறார். அந்த இடத்துல சேக்கிழார் பெருமான் என்ன சொல்கிறார்னா, அதாவது எறிபத்த நாயனாருடைய அன்பு, அதே மாதிரி புகழ்ச்சோழருடைய அன்பு, இந்த ரெண்டு பேரத்தினுடைய அன்பையும் வந்து சிவபெருமானை தவிர யாராலையும் அளக்க முடியாது. மனசில் நினைச்சாலும் கூட அளக்க முடியாது. ஆளுடை தொண்டர் செய்த ஆண்மையும், யார் ஆளுடை தொண்டர் செய்த ஆண்மைங்கிறது எறிபத்த நாயனார் இல்லையா? ஆளுடை தொண்டர் செய்த ஆண்மையும் தன்னை கொல்ல வாளினை கொடுத்து நின்ற வளவனார் பெருமைதானும். வளவனார்னா சோழருங்க. தன்னை கொல்ல வாளினை கொடுத்து நின்ற வளவனார் பெருமைதானும் நாளும் மற்றவர்க்கு நல்கும் நம்பர்தாம் அளக்கில் அன்றி நீளுமித் தொண்டின் நீர்மை யாரறிந்து அளக்க வல்லார் என்று நினைக்கிறார் அளக்க வல்லார் அப்படின்னு சொல்லி சொன்னார். நினைச்சாலும் அளக்க முடியாது அப்படின்னு சிவபெருமானால மட்டும்தான் அடியார்களுடைய பெருமைகளை வந்து முழுவதுமாக சொல்ல முடியும் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அந்த சரியத்தில் சொல்றாரு. ஆமாம், ஆளுடை தொண்டர் செய்த ஆண்மையும் தன்னை கொல்ல வாளினை கொடுத்து நின்ற வளவனார் பெருமைதானும் நாளும் மற்றவர்க்கு நல்கும் அப்படின்னா தினசரி அடியார்களுக்கெல்லாம் படி அளந்துட்டு இருக்கிறார் பார்த்தீங்களா சிவபெருமான். அவரை தவிர வேற யாரும் நினைக்கிறார் அளக்க வல்லார் என்று சொல்லிட்டார். யாராலையும் முழுமையை அளந்து சொல்ல முடியாது என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் நமக்கு வந்து அந்த இடத்தை